Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இப்போ தான் இந்த மந்தில் இருந்து தான் எனக்கு வந்து நான் வந்து தை ப்ளவுஸ் தைக்க ஆர்டர் எடுத்திருக்கேன். லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்தாக நான் வந்து எந்த ஒரு ஆர்டரும் எடுக்கவும் இல்லை, இருக்கிறத வச்சு நான் தைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ சம் ஹெல்த் இஷ்யூனால். ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ் வந்துட்டுருக்கும். ஸோ கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நேற்று வந்து ஆர்டரில் வந்து இந்த மாதிரி மூணு சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வழவழப்பான சாரீ. இந்த சாரியோட நேம் வந்து கிரேப் சாரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து ஒரு காட்டனும் இல்லாமல் சில்க்கும் இல்லாமல் மிக்சடாக இருந்த இந்த மாதிரி செக்குடு போட்ட ஒரு ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இதுலேருந்து ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு இதோட ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி உங்கள் கூட எப்படிலாம் வந்துட்டு நம்ம வந்து ஸ்டிச்சிங்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், இருந்தாலும் நம்ம வீட்டிலே இருந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்த கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் டைம் வச்சுக்குவேன். இது வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கான டைமு. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துறதுக்கு டைமிங்கை நம்ம ஷெட்யூல் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு மணி நேரம் வந்து டைம் வந்து எடுத்துக்குவேன். அதாவது வந்து எத்தனை ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் இது வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு இருபது நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி மூணு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நான் வந்து கட் பண்ணிக்குவேன். பட் இது மாதிரி மொத்தமாக கொடுக்கும்போது லைனிங்கை நம்ம ஃபுல்லாகவே செட்டாக போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மெயின் பீஸில் மட்டும்தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அப்போ டைமிங் கொஞ்சம் சேவ் ஆகும். ஐயோ இத்தனை ப்ளவுஸ் இருக்கே, நம்ம ஒன்று ஒன்று கட் பண்ணி தைக்கணுமா அப்படின்ற யோசனை வர வேணாம். ரீசெண்டாக நான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஜோசியர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மையா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போதைக்கு வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான் நான் இந்த இதை வந்து நான் இப்போ வந்து வீட்டில் இருந்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதே வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம வந்து ஹாலில் போட்டு தைக்கக்கூடாது, இதுக்கான ஒரு இடம் ஸ்பேசியஸான இடம் வேணும் அப்படிலாம் சொல்லி ஸோ அந்த ஜோசியர் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வேலைகளை இதுவும் வந்து நம்ம வேலை அப்படின்னு, இது ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து வீட்டில் இருந்தால் என்ன, இல்லை கடையில் இருந்தால் என்ன, இதனால் எது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு கூட அவர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நம்பிக்கை இல்லை. Because வந்து அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதனால் வந்து பிரிஞ்சிடுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துடும் அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியலை. பட் இருந்தாலும் நான் வந்து எங்கள் வீட்டிலே தான் நான் வந்து மிஷின் வச்சுருக்கேன். மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ஹாலில் தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவர் சொன்னது ஒரு பக்கம் வந்து நெருடலாகவும் இருந்ததுனால நான் யோசிக்கிறேன். இதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ளவுஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது கொஞ்சம் பைப்பிங் இல்லைன்னா வந்து ப்ளவுஸில் மடித்து தைச்சி அந்த பார்டர் மட்டும் வைப்பாங்கள்ல, அதுக்காக வந்து சேர்த்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி முந்தானிலாம் நேராக இருக்கான்னு பார்த்து அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வச்சு ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸு சாரீ ஃபஸ்ட்டு ஓரம் அடித்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கு ஃபால்ஸ் வைக்கணும் அப்படின்னாலும் அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்படி இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், இடமும் கொஞ்சம் கிளியரான மாதிரி இருக்கும். நான் இப்படி தான் என்னோடய டைலரிங் வேலைகளை ஃபாலோ பண்ணுறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த லைனிங் கட்டிங் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைனிங் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு வந்து கட்டிங் வீடியோ போடுறேன். Thank you.